இன்றைய தியானம், பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர். லேவியராகமம் பத்தொன்பது பதினெட்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் மோசேயை பார்த்து சொன்ன காரியங்களை அவர் அப்படியே நீ இஸ்ரவேல் புத்திரர் சபையார் எல்லாரோடும் சொல்ல வேண்டியதுன்னு சொன்னதை அப்படியே மோசே சொல்லி கொண்டு வருகிறார். அப்படி சொல்லும்போது கர்த்தர் அதிகமாய் ஸ்ட்ரெஸ் பண்றது, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். இந்த லேவியராகமம் பத்தொன்பது இருபது தொடர்ந்து நீங்க வாசிட்டே வந்தீங்கன்னு சொன்னா பரிசுத்தரை குறித்து அவர் ஜனங்கள் மத்தியிலே வைராக்கியமாய் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி சொல்லி கொண்டு வரும்பொழுது பிரியமானவர்களே, அவருடைய ஜனம் எப்படி இருக்கணும்னு சில காரியங்களை மிக தெளிவாக வலியுறுத்தி கூறிக்கொண்டு வருகிறார். அதுல இந்த பதினெட்டாம் வசனத்துல பழிக்கு பழி வாங்காத, உன் ஜனபுத்திரர் மேல் பொறாம கொள்ளாத. பழிக்கு பழி வாங்காமல் ஜனபுத்திரர் மேல், உங்க ஜனத்தின் மேல பொறாமை கொள்ளாமல். அப்ப எப்படி வாழணும்? உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு நான் கர்த்தர் அப்படிங்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம முதல்ல பழி வாங்குற குணாதிசயம் உடையவர்களா இருப்போமானால் இன்றைக்கு ஆண்டவரே வேரோடு பிடுங்கி எரிச்சிருங்கப்பா, ஏசப்பா வேண்டாம் ஏசப்பா, இந்த பழிக்கு பழி வாங்குற குணம் எனக்குள்ள வேண்டாம் ஏசப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்க அப்படின்னு இன்னைக்கு ஜெபிப்போம். ஒருவேளை பொறாமை கொள்ற குணம் இருக்குமானால் அந்த பொறாமையை என்னிலிருந்து எடுத்து போட்டுருங்க. பொறாமை கொண்ட சவுலுடைய லைஃப் என்னாச்சு? பட்டயத்தை நட்டு அவனே அதுல விழுந்து செத்துட்டான். அதனால பொறாமையும் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே. அப்போ என்னில் நான் அன்பு கூறுவது போல பிறனிலும் நான் அன்பு கூறணும் ஆண்டவரே. அந்த கற்பனையை கடைபிடிக்க பிளீஸ் ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். நீங்கள் யாத்ராகமத்தின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து ஆகிய இந்த ரெண்டு வசனத்துல பாருங்க. உன் சத்ருவின் மாடாவது அவனுடைய கழுதையாவது தப்பி போக கண்டால் அதை திரும்ப அவனிடத்தில் கொண்டு போய் விடுவாயாக. உன்னை பகைக்கிறவனுடைய கழுதை சுமையோடே விழுந்து கிடக்க கண்டாயானால் அதற்கு உதவி செய்யாதிருக்கலாமா? அவசியமாய் அவனோடே கூட அதற்கு உதவி செய்வாயாக. கழுதைக்கே சொல்றார்னா பிரியமானவர்களே, அவர் எவ்வளவு அன்பை கரிசனையை வெளிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார் என்பதை இந்த வசனத்தின் மூலம் நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். சத்ருவா இருந்தாலும் சரி, அவனுடைய நம்மளை பகைக்கிறவனுடைய கழுதையா இருந்தாலும் சரி, அது விழுந்து போயிட்டுன்னா நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொல்றார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்குள்ள பழி வாங்குற குணம் இருக்கக்கூடாது. நமக்குள்ள கர்த்தர் அதை முழுவதுமா இன்னைக்கு சுட்டெரிக்க போகிறார். அது மாத்திரமல்ல, பொறாமை கொள்ளக்கூடாது. நம்மிலே நாம எப்படி அன்பு கூறுறோம், அதே போல பிறனிடத்திலும் அன்பு கூற நம்ம ஜெபிக்க போகிறோம். நீதிமொழிகளின் புத்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல சாலமோன் எழுதி வைத்திருக்கிறார், தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். தீமைக்கு சரி கட்டுவேன், எனக்கு ஒரு தருணம் வரும், அப்ப பாத்துக்கிறேன் உன்னை, வராமலா போகும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசு சொல்லும் இல்லையா? அந்த நேரத்துல சொல்லணும், தீமைக்கு சரி கட்டுவேன் என்று என் வசனம் சொல்லுது, சொல்லாதேன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், அவர் என்னை ரட்சிப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்திலே பேசினதான காரியங்களை நம்ம மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து வாசிக்கலாம். அந்த அஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலுல இயேசு என்ன சொன்னார்? உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இதை நம்ம லைஃப்ல கடைபிடிச்சாலே பைபிள்ல இருக்கிற ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்ச மாதிரி தான் பிரியமானவர்களே. ஆனா உண்மையிலே முடியாதுதான் சத்துருக்களை சிநேகிக்க, நம்மளை சபிக்கிறவங்களை ஆசீர்வதிக்க, நம்மளை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய, நம்மளை நிந்திக்கிறவர்களை நம்மளை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்றதுன்றது சாத்தியமில்லாததுன்னு சொல்லலாம், முடியலைன்னு சொல்லலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவைக்கு முன்பாக போய் நின்று அவர் எப்படி தன்னை காட்டி கொடுத்தவர்கள், தன்னை சித்திரவதை செஞ்சு வேதனைப்படுத்தி மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தாங்களே, அவங்கள எல்லாரையும் எப்படி மன்னிச்சாரு? அந்த நேசருடைய அந்த குணாதிசயத்தை ஆண்டவரே எனக்கு தாங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது நமக்கு அதை தருவார் பிரியமானவர்களே, கட்டாயம் தருவார். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்துல எழுதுறாரு, சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். லேவியராகமம் பத்தொன்பது பதினெட்டு. இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் இடைபடுகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் பழிக்கு பழி வாங்காமல், ஆண்டவரே, எங்கள் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமல் எங்களில் நாங்கள் அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூற கர்த்தாவே எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும் என்று வேண்டுகிறோம். எங்களுக்குள்ள கசப்பு, வெறுப்பு, காயங்கள், தழும்புகள் எல்லாம் இருக்கப்பா. மற்றவங்க செய்தது ஆண்டவரே தயவு செய்து அதெல்லாம் மறக்க வைங்க, மன்னிக்க வைங்க, சிநேகிக்க வைங்க, அவங்களுக்காக ஜெபிக்க வைங்க. அதே வேளையில ஞானத்தை கொடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமேன்.